ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சில முக்கியமான தகவல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாகவே நீங்கள் விமான பயணம் மேற்கொள்ளும் நண்பர்கள் உங்களுடைய பயணத்திற்கு முன்பு சில குறிப்புகள் வந்து நீங்கள் எடுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா சில நண்பர்கள் சில டாக்குமெண்ட்டை மிஸ் பண்ண காரணத்தினால கூட விமான நிலையம் airport வரை சென்று கூட திரும்பலாம் வந்து வர வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. என்னென்ன டாக்குமெண்ட்டெல்லாம் உங்களுக்கு தேவையோ அந்த டாக்குமெண்ட்டெல்லாம் நீங்கள் ஒரு நோட் செய்து அதெல்லாம் கரெக்டாக உங்களுடைய லக்கேஜில் எடுத்து வச்சுருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லக்கேஜில் அதாவது விமான நிறுவனத்தாலேயோ இல்லைன்னா ஏர்போர்ட்னால் இந்திய அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட பொருட்கள் எதுவும் உங்கள்கிட்ட இருக்கா, நீங்கள் தெரியாமல் கூட உங்களுடைய லக்கேஜில் வச்சுருக்கீங்களா அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப அவசியமாக இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் வந்து ஆங்காங்கே இது போன்ற சம்பவங்கள்லாம் வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சிலர் தடை செய்யப்பட்ட பொருட்களை எடுத்துகிட்டு விமான நிலையம் வரை சென்று அங்கேருந்து திரும்ப வர வேண்டிய சூழ்நிலைலாம் வந்து இருக்கிறது. அதே மாதிரி இப்போ ஏர்போர்ட்டுக்கு வந்து சில பொருட்களை வந்து நீங்கள் தெரியாமல் எடுத்துகிட்டு போகிறீங்க. ஆனால் அங்குள்ள அதிகாரிகள் அதை வாங்கி அதை டஸ்ட்டு பாக்ஸில் வந்து போடுறதா இருக்கட்டும், சில செய்திகள்லாம் வருது. அந்த டஸ்ட்டு பாக்ஸில் உள்ளது அவங்க சொந்த தேவைகளுக்கு அந்த அதிகாரிகள் பயன்படுத்தி அதன் மூலமாக சிசிடிவியில் வந்து அவங்க பிடிபட்டு ஸோ அந்த மாதிரி பிரச்சனைக்கெலாம் உள்ளாகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள்லாம் வந்த வண்ணம் இருக்கிறது. அதாவது நீங்கள் வந்து பயணம் வந்து செய்யும் பொழுது உங்கள்கிட்ட வந்து தடை செய்யப்பட்ட பொருட்கள்னு சொல்லி என்னென்ன பொருட்கள்லாம் வந்து அதிகாரிகள் தரப்புலேருந்து கைப்பற்றப்பட்டன அதெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா மற்றவர்களுக்கு அது உதவிகரமாக இருக்கும். அந்த தடை செய்யப்பட்ட பொருட்கள்லாம் வந்து கொண்டு போக மாட்டாங்க. நம்மளே வந்து வீடியோ பதிவு வந்து பண்ணலாம். அதாவது தடை செய்யப்பட்ட பொருட்கள் வந்து என்னென்ன, எதெல்லாம் எடுத்து செல்லக்கூடாது அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பதிவு செய்யலாம். அதே மாதிரி இப்போ ஏர்போர்ட்டில் வந்து யாராவது உங்கள்கிட்ட வந்து இந்த கோல்டை வந்து கொண்டு போங்க, உங்களுக்கு கமிஷன் தர்றோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்கன்னா நீங்கள் தயவுசெய்து அதை ஏற்றுக்கிறாதீங்க. ஏன்னா இது போன்ற சில பிரச்சனைகள்லாம் அளவுக்கு அதிகமாக தங்கத்தை வந்து எடுத்து செல்வது, அதாவது நமக்கு கமிஷன் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. அதன் மூலமாக பிரச்சனைகளில் தான் வந்து சிக்கிறாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ கோல்டு ப்ரைஸ்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிற காரணத்தினால நீங்கள் உங்களால் முடிந்த அளவு ஒவ்வொரு கிராமாக வாங்கி வாங்கி சேர்த்து வைப்பது ரொம்ப நல்லது. சவுதி அரேபியாவில் வந்து இந்த வருஷத்தில் மட்டுமே இரநூறுக்கும் மேற்பட்ட மரண தண்டனைலாம் வந்து நிறைவேற்றிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் கூட அந்த மரண தண்டனையில் வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறாங்க. அதிகமாக வந்து இந்த போதைப்பொருள் வழக்கில் சிக்கிய காரணத்தினால மரண தண்டனை வந்து அதிகமாக வந்து சவுதி அரேபியா வந்து வழங்கியிருக்கிறாங்க. போதைப் பொருட்கள் வந்து அதாவது கடத்துவது, விற்பது, ஸோ அதை தயாரிப்பது இது வந்து சவுதி அரேபியாவில் வந்து தடை தான். ரீசெண்டாக கூட சவுதி அரேபியாவில் தூங்கி கொண்டிருந்த தன்னுடைய கணவரை ஆசிட்டை ஊற்றி கொலை செய்து ஒரு சவுதி பெண்ணுக்கு வந்து மரண தண்டனைலாம் நிறைவேற்றிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலை தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சவுதி அரேபியாவுடைய வானிலை ஆய்வு மையம் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான சவுதி அரேபியாவில் பலத்த மழை மற்றும் இடியுடன் கூடிய மழை பொழியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்.
சவுதி அரேபியாவில் வரும் வாரத்தில் பல்வேறு இடங்களில் மழைப்பொழிவு இருக்கும், பலத்த காற்று வீசும் அப்படின்னு சொல்லி இந்த சவுதி அரேபியாவுடைய தேசிய வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக இப்போ சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா வாகன ஓட்டுநராக பணிபுரிபவர்களுக்கு சில முக்கியமான தகவல். நீங்கள் வந்து அதாவது உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் வந்து செல்லுபடியதாக இருக்க வேண்டும், வாகன ஆவணங்கள் எல்லாமே இருக்க வேண்டும். அதே மாதிரி சீட் பெல்ட்டெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து போட்டுக்கணும். வேக வரம்பு, அதாவது நீங்கள் வந்து மிதமான வேகத்தில் தான் செல்லணும், வேகமான வேகத்தில் செல்லக்கூடாது. மொபைல் ஃபோன் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போதே மொபைல் ஃபோனை பயன்படுத்தக்கூடாது. சிக்னல் விதிகளை பயன்படுத்தணும். தவறான இடத்துல பார்க்கிங் பண்ணால் அபராதம், வாகன பறிமுதல்லாம் வந்து இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி மதுபானம், போதைப்பொருள் போன்றவையெல்லாம் முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. அதனாலாம் வாக வாகனத்தில் வந்து ஏற்றி செல்லக்கூடாது. டிராஃபிக்குடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து ஃபாலோ பண்ணணுன்றதை சவுதி அரேபியா சொல்கிறாங்க.